ஹலோ யூஎஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து VANAGARAM பக்கத்தில் இருக்கிற பொருட்காட்சி தான் இப்போ பார்க்க போகிறோம். கோடைக்கால கொண்டாட்டம் அப்படிங்கிற பேரில் பொருட்காட்சி ஏற்படுத்தியிருக்காங்க. முகப்பில் வந்து பார்த்திங்கன்னா நுழைவாயிலில் அந்த மனித குரங்கு வந்து வரவேற்குது எல்லாரையும் பயங்கரமான சத்தத்தோட. சரின்னு பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த மனித குரங்கை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பந்து மாரி ஒரு பந்தை நிறையா போட்டு அதில் வந்து குழந்தைங்க வந்து விளையாட சொல்லியிருக்காங்க. ஸோ அற்புதமாக இருக்குது. குழந்தைங்க நல்லா துள்ளி வச்சு விளையாடுது. இது வந்து பார்த்திங்கன்னா ராட்டினம், மிகப்பெரிய ராட்டினம் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ராட்டினத்தில் பார்த்திங்கன்னா என்னமோ ஊஞ்சல் மாரி சல்லு சல்லுன்னு அழகாக வந்து போயிட்டுருக்கு. எல்லோரும் சந்தோஷமாக கத்துறாங்க. அந்த இடத்துல ராட்டினத்தில் இருந்தவங்க எல்லாருமே வந்து கத்துறாங்க. பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது அந்த ராட்டினம். பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்குது. ரொம்ப அருமையாக கட்டமைச்சிருக்காங்க அந்த ராட்டினத்தை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மலை மீது ஏற்படுத்திருக்க மாதிரி நீர்வீழ்ச்சி இருக்காங்க. சில பேர் போய் குளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அழகாக இருக்குது. கடைகள் நிறையா இருக்குது. ஒவ்வொரு கடையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பொருட்களை வந்து சேல்ஸ் பண்ண லைட் ஷோ அப்படிங்கிறது வந்து போட்டிருக்காங்க. விதவிதமான லைட் அதில் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தண்ணியில் வந்து இந்த ரோதையை வந்து உருள விட்றாங்க. குழந்தைங்க வந்து அதில் வந்து பழுக்கும்போது நான் தண்ணியில் மிதக்கிற மாரி அந்த அனுபவம் ஏற்படும். அதுமாரி நல்லா உருளுது தண்ணியில். ஸோ இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான விளையாட்டு. அந்த நீர்வீழ்ச்சி வந்து கிட்டக்க காமிச்சிருக்காங்க உங்களுக்கு, நல்லா இருந்தது. அதுக்கடுத்தா இட்லி, டெல்லி அப்பளம், ஊட்டி மிளகாய் தூள், மிளகாய் வத்தல் அப்படிங்கிற மாரி நிறையா கடைகள். இது வந்து இப்போ நீங்கள் ஃபைனல் ஸ்டேஜ் வந்துட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து மோட்டார் சைக்கிள் ரைடிங்கு. இது மரண கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு நொடி தப்புனாலும் மரணம் தான் நிச்சயம். ஆனால் இதை வந்து அவ்வளோ அருமையாக வந்து சாகசம் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த டூ வீலர் எடுத்து ஓட்டுறாங்க. எல்லாம் ஓட்டி பயங்கர ஸ்பீடாக ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிற்கிற ஸ்டேஜுக்கு பக்கத்தில் வந்து ஓட்டுறாங்க, ஒட்டி ஓட்டுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் கூட கொஞ்சம் பதட்டமே இல்லாமல் ரெண்டு கையும் விட்டுட்டு ஓட்டுனாங்க. அதுக்கப்புறம் ஒரு சேரில் உட்காந்துருக்க மாரி அந்த டூ வீலரில் உட்காந்துக்கிட்டு அழகாக ஓட்டுனார் ஒருத்தர். பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. எப்படா அந்த வந்து புவியீர்ப்பு விசையை தாண்டி இவனுங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ஸோ புவியீர்ப்பு விசை இருக்கா இல்லையாங்கிறதே நமக்கு டவுட் ஆகிடும் அங்கே இருக்கும்போது. அந்த இடத்துல அப்படியே ஓட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு பொழுதுபோக்கு. அவங்களே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வெளியில் வர்றவங்கள்ட்ட எப்படி இருக்குன்னு கேட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளார போங்க அப்படின்னு போனோம்னா, உள்ளார போனோம்னா நமக்கே மரண பயத்தை காட்டிடுறாங்க. அது அந்த வண்டி ஓடுறப்ப திடீர்னு அடிபட்டு மேலே ஏறி எகிரினுச்சுன்னா நம்ம மேலே போய் விழுந்துரும். அந்த ஒரு பயத்திலேயே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம் அதை. அதுக்கடுத்து வந்து இந்த டூ வீலர் டிரைவ் முடிஞ்சு அடுத்தது கார் வந்து அதில் ஓடுது. இந்த சின்ன இடத்துல எப்படா அந்த கார் ஓடுதுன்னு பார்த்தோம்னா அது அதை விட பயங்கரமாக இருக்குது. கார் வந்து சல்லு சல்லுன்னு போகிறத நீங்களே பார்க்கலாம் மரண கிணறுல. ஸோ ரொம்ப அழகாக வந்து அந்த புவியீர்ப்பு விசையை தாண்டி அது வந்து அழகாக பறக்குது. அதுவும் நம்ம நிற்கிறதுக்கு பக்கத்துல வந்து மேலே ஹையில் வந்து பறந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதில் இருந்த ஒரு லேடி கூட வந்து என்ன பண்ணுறாங்க, சும்மா ஜஸ்ட் அப்படியே தொங்கிக்கிட்டே வராங்க அந்த கார்லேருந்து மேலேருந்து. அப்புறம் வந்து ஒருத்தர் வந்து கார் மேலே ஏறி உட்காந்துக்கிறாரு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்பொழுது பிரம்மாண்டமாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு மிஸ் ஆனிச்சா கூட யாருக்கும் உயிர் ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய, உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நிகழ்ந்துடும். அதுமாதிரி அவன் ஜஸ்ட் அவன் தூக்கி மேலே வந்தாலும் இருக்கிற பார்வையாளர்கள் மேலே கூட விழுந்துடும். ரொம்ப பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே அழகாக இருந்தது, ரொம்ப மிகப்பெரிய அனுபவமாக இருந்தது. ஸோ யார் போனாலும் இந்த மரண கிணறு அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் பார்த்துருங்க. பொருட்காட்சியில் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அது ஒவ்வொருத்தரும் உயிரை கொடுத்து இந்த மரண கிணறு நிகழ்ச்சியை வந்து நடத்திருக்காங்க. ஸோ ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாகவும் அற்புதமாகவும். இது போன்ற அருமையான தகவல்களுக்கு Mind Laugh subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை.